அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கேட்கல. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கும் சலாம் சொல்லுங்க, Allah கபூல் செய்யட்டும் இன்ஷா Allah. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். قال Allah تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين. وقال نبينا عليه الصلاة والسلام: إذا خرج من بيته بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. يقال هديت وكفيت ووقيت وتنحى عنه الشيطان أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் Allah ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அனைத்து உம்மத்தார்களின் மீதும் வாழ்ந்தும் மறைந்தும் இருப்பவர்களின் மீதும் ரமலானின் முழு பரக்கத்தையும் Allah வழங்கி அருள் புரிவானாக. ஆறாம் நாள் தராவிகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். ஒரே ஒரு சூறாவை மட்டுமே இன்று இருபது ரக்காத்திலுமே ஓதப்பட்டது. சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான சூறா, ரொம்ப அருமையான சூறா. பல்வேறு விஷயங்களை Allah இந்த சூறாவிலே சொல்லி இருக்கிறான். நேற்றைய தினம் நாம் எந்த இறைச்சி சம்பந்தமாக ஹலால் ஹராம் சம்பந்தமாக பார்த்தோமோ அதை ஒட்டிய நிறைய கருத்துக்களும் இன்றும் ஓதப்பட்டுள்ள வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நூத்தி அறுபத்தி ஐந்து சூரா அல்ஹம்துலில்லாஹ் என்று துவங்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சூரா. அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்குகிற சூரா என்றால் அது எப்படி இருக்கும்? சூரத்தில் ஃபாத்திஹா எப்படிதான் துவங்குது? அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கும். பெருமக்களை, இந்த சூறாவில நாம குறிப்பா ஒரு வசனத்தை எடுத்திருக்கிறோம். அது நேற்றைய விஷயங்களுக்கு ஒத்து போய் இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் பெரும்பாலும் நாம் ஓதி வருகிறோம். ஆனால் சில வேளைகளில் அவைகளை மறந்து விடுகிறோம். அதனுடைய முக்கியத்துவம் விளங்காமலோ அல்லது மறந்தோ கூட நாம மறந்து விடுகிறோம். குர்ஆனிலே Allah ரப்புல் ஆலமீன் இந்த இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆம்ல ஒரு வசனம் சொல்கிறான். ஃபகுலு மிம்மா துக்ரஸ்முல்லாஹி அலைஹி, எந்த பிராணியின் மீது அரு அறுபட தகுதியான எந்த பிராணியின் மீது Allah வினுடைய பெயர் மொழியப்படுகிறதோ அந்த பிராணியை உண்ணுங்கள் என்று Allah சொல்கிறார்.
இன் குன்தும் பி ஆயாத்திஹி முஃமினீன், Allah வினுடைய அத்தாட்சிகளை எல்லாம் நீங்கள் ஈமான் கொண்டக்கூடிய முஃமின்களாக இருக்கும் பட்சத்தில் இறைவன் பெயர் கூறி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்பட்ட அறப்படுகின்ற பிராணியை நீங்கள் உண்ணுங்கள். இப்ப Bismillah என்ற இந்த வார்த்தை என்பது மிக முக்கியம். பிராணி ஹலால் தான், வெற்றவர் ரொம்ப சாலிகான ஆள் தான், நல்ல மனுஷன், ஹசரத்தே இருக்கட்டுமே இல்ல பெரிய காசியே இருக்கட்டுமே, அவங்கதான் வெட்டுறாங்க, நல்ல மூமின் வெட்டுறாரு, சுத்தமா இருப்பாரு, குளிப்பாரு, எல்லாம் செய்வாரு. பிராணி நல்ல ஹலாலான சம்பாத்தியத்துல வாங்குற பிராணி தான், ஹலாலான முறையிலே வெட்டுறாங்க. மொத்தமா கட்டு, மொத்தமா என்ன பண்ணல, தலைய மொத்தமா தனியா எடுக்கல, எந்த முறையில அந்த நரம்பை மட்டும் வெட்ட முடியுமோ அது வரைக்கும் மட்டுமே வெட்டிடுறாங்க. ஆனா என்ன சொல்லலைன்னா பிஸ்மில்லாஹி சொல்லலைன்னா அந்த பிராணி என்ன பிராணி ஆயிடும்? ஹராம் ஆயிடும். அப்போ மிம்மா துக்கிரஸ்முல்லா அப்படின்னு என்ன அர்த்தம்? தப்சீர்ல சொல்றாங்க, துக்கிரஸ்முல்லா Allah வுடைய பெயர் கொண்டு கூறப்படுகிற பிராணி என்றால் அப்படி Allah வுடைய பெயர் சொல்லி அறுபடுகின்ற பிராணி அது Allah வுக்காக அறுபட்ட பிராணி என்று சொல்கிறார்கள் தப்சீர்ல. சுப்ஹானல்லாஹ், Allah வுடைய பெயர் சொல்லி எந்த பிராணிகள் எல்லாம் அறுக்கப்படுகிறதோ அது எல்லாம் யாருக்காக அறுக்கப்பட்டதுதான்? துபிஹ லில்லாஹ், அது Allah வுக்காக அறுக்கப்பட்டது. வீட்டுல சும்மா சாதாரணமா ஒரு திங்கக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை நாம என்ன செய்வோம், ஒரு சிக்கனோ எதையோ பொரிச்சு வாங்கி சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நாம யாரும் குர்பானி கொடுத்து சாப்பிடுன்ற நிய்யத்து வைக்கல, அக்கீகா கொடுத்து சாப்பிடணுங்கிற நிய்யத்து வைக்கல, நதரு சதக்கா எதையுமே நிய்யத்து வைக்கல. வீட்டுல என்ன சாப்பிடுறோம்? இறைச்சி தான் சாப்பிடுறோம். மூமின்கள் சாப்பிடுகிற இறைச்சிகள் எல்லாவற்றையும் Allah வுடைய பெயர் சொல்லப்படும் பொழுது அது Allah வுக்காக அறுக்கப்பட்ட பிராணி என்பதில் தான் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் அடிப்படையில தான் Bismillah என்ற இந்த வார்த்தையை பெரும்பாலும் நிறைய இடங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். நாம பிஸ்மில்லாகவே நிறைய பதிவு செய்யணும். முஸ்லிம்களிடத்துல Bismillah என்ற இந்த வார்த்தை என்பது அதிகமாக வாயில வர வேண்டிய வார்த்தை. ஆனா நமக்கு அது வருவதில்லை. quran உடைய துவக்கத்தில முதல்ல நம்ம என்னதான் ஓதுவோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதுவோம். சாப்பிடும் பொழுது எடுத்த உடனே நம்ம Bismillah எடுத்த உடனே வாயில வைக்க வேண்டியது என்னதான்? Bismillah. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சிறுமி ஓடோடி வந்து ஆசை ஆசையாய், அதாவது உணவு வைத்திருக்கிற உணவை சீக்கிரம் போய் சாப்பிடு என்று யாரோ தள்ளி விட்டதை போன்று அந்த சிறுமி ஓடி வந்து கையை வைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கையை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க.
உடனே அந்த அந்த கேப்ல இன் பிட்வீன் அந்த ஒரு செகண்ட்ல ஒரு கிராமவாசி அவரும் யாரோ தள்ளிவிடப்பட்ட மாதிரி அவரும் ஓடி வந்து கையை எடுத்துட்டு வந்து வச்சாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை முடிச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, Bismillah சொல்லாமல் உங்கள் கை இந்த உணவில் படுவது என்பது ஷைத்தான் உங்கள் கையோடு இணைந்து வந்தான் என்பதை நான் பார்த்தேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உண்டு இருந்தால் ஷைத்தானுடைய விஷயத்தில் நீங்கள் உண்டிருப்பீங்க. எனவே Bismillah சொல்லி உண்ணக்கூடிய உணவாக மாறட்டும், அது உங்களுக்கு பரக்கத் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உணவு சாப்பிடும் பொழுது Bismillah என்று சொல்வது என்பது பெரும் பரக்கத். நம்ம நோம்பு திறக்கும் பொழுது பேர்த்தம்பளத்தை கையில வச்சு நம்ம சொல்லும் பொழுது Bismillah சொல்லக்கூடிய அந்த ஆர்வம், சஹர் நேரத்துல அலட்சியமாக நம்ம இருக்கக்கூடிய அந்த நிலையில ஒரு கவனம் வாயை முதல் முதல்ல வைக்கும் பொழுது சொல்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும், சொல்லணும். கஷ்டமான நிலையில திடீர் என்று நமக்கு திடீர் என்று நம்ம டீ குடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, தண்ணீர் குடிக்க வேண்டியது இருக்கிறது. Bismillah என்பதை சொல்லணும். பெருமக்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் நவவி ஆக சிறந்த முஹத்தீஸ், ஆக சிறந்த ஹதீஸ், திருக்குர்ஆனுடைய ஆய்வாளர்கள், மார்க்க சட்டங்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு பிரதானமான ஒரு உஸ்தாத் அவர்கள். அவங்க சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ தைன் வ தீனி வ பிஸ்மில்லாஹி அலா அஹ்லி வ மாலி வ பிஸ்மில்லாஹி அலா குல்லி ஷைஇன் கதீர். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த பிறகு இதை ஓது வருவது வழமை என்று சொல்வார்கள். ஞாபக சக்தி அதிகமாக இருப்பதற்கும் அன்றைய நாள் பரக்கத்தாக இருப்பதற்கும் எல்லா நாளும் காலைல எந்திரிச்ச உடனே பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ தீ, குறைஞ்சபட்சம் Bismillah என்று சொல்லி துவங்கணும். ஒரு நாளின் துவக்கம் எப்படி இருக்கணும், என்னவாக இருக்கட்டும், ஒரு நாளின் துவக்கம் எப்படி இருக்கணும், நம்மளுடைய துவக்கம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஹதீஸ்ல நம்ம வீட்டுக்குள்ள போன பிறகு லைட் போ வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது என்ன லைட் போடுவோம்? லைட் போடும்போது எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? வீட்டுக்குள்ள தாய்மார்கள், பெண்கள், சகோதரிகள்லாம் என்ன சொல்லிதான் போடுவாங்க? Bismillah என்று சொல்லிதான் போடுவாங்க. ஆனா புகாரில வருது ஒரு ஹதீஸ், நீங்கள் உணவு சமைத்து விட்டு முடித்த பிறகு உணவை மூடும் பொழுதும், வீட்டிலே நீங்கள் உறக்கத்திற்கு செல்லும் பொழுது உள் கதவை மூடும் பொழுதோ, அல்லது நீங்கள் வெளியே செல்லும் பொழுது வெளிக்கதவை மூடும் பொழுதோ, நீங்கள் Bismillah சொல்லி மூடுங்கள் என்று வருகிறது ஹதீஸ்ல. சுப்ஹானல்லாஹ், Bismillah சொல்லி மூடுங்கள், ஏனென்றால் அது பரக்கத்து இருக்கிறது. திறக்கிற வரைக்கும் பரக்கத்து இருக்கும். அந்த பாத்திரம் திறக்கிற வரைக்கும், அந்த வீட்டின் கதவு திறக்கிற வரைக்கும் அவ்வளவு பரக்கத்து எதுல இருக்கிறது? Bismillah, Allah உடைய பெயரை கொண்டு துவங்குகிறோம். பெருமக்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபியை கொண்டுதான் மனிதர்களுடைய இனமையே Allah மீண்டும் புதுப்பித்தான் என்று வருது. அந்த கப்பலிலே ஒரு எழுபது பேர் ஏறுனாங்க இல்லையா? அந்த எழுபது பேரு தான் மனித இனத்திலே இருந்து தப்பித்து வந்தார்கள். இன்னும் சில வரலாற்று நூலாசிரியர் சொல்லுவாங்க, நூஹுடைய கப்பலில் யாரெல்லாம் ஏறினார்களோ அது மனித இனம் மட்டுமல்ல, எந்தெந்த விலங்குகள் என்னென்ன உயிரினங்கள் எல்லாம் ஏறிச்சோ கியாமத்து வரைக்கும் Allah அந்த உயிரினங்களை வைத்திருந்தான். நூஹுடைய கப்பலில் ஏறாத எந்த உயிரினமும் அதற்கு பின்னால உருவாகவே இல்லை என்று சொல்வார்கள். ஏன் சொல்றேன்னா, குர்ஆனிலே Allah ரப்புல் ஆலமீன் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல், அவர்கள் கப்பல் செல்லும் பொழுது Allah திருக்குர்ஆனிலே இந்த வசனத்தை சொல்லுகிறான். வகால ர்கபூ ஃபீஹா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இதிலே நீங்கள் பயணியுங்கள் என்று சொல்லுவான். பெரும் கப்பல் செய்து வச்சாச்சு, வெள்ளமே வந்திருக்காது. கப்பலுக்காக தான் நீரே Allah என்ன செய்வான், அனுப்புவான். இந்த கப்பல் மட்டும் மூழ்கடிக்கப்படாமல் இவங்க எல்லாம் தப்பிச்சுட்டு வரணும். கப்பலும் கப்பலில் உள்ளவர்களும் தப்பித்து வரணும். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, Allah வின் பெயரை கொண்டு இந்த கப்பல் செல்லட்டும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பின்னால் அந்த கப்பல் சென்றது என்று வருகிறது. ஒரு இனத்தினுடைய துவக்கமும் ஒரு இனம் பரக்கத்தாக தொடர்ந்து வருவதற்கும் காப்பாற்றப்படும் பொழுது ஓதப்பட்ட வார்த்தை Bismillah என்றால், Bismillah என்பது எவ்வளவு முக்கியமான வார்த்தை என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்கணும். உணவு மட்டுமல்ல, வீடுகள் மட்டுமல்ல, பிராணிகள் விஷயத்துல மார்க்க சட்டத்துல இந்த நாய், சஹாபாக்கள் காலகட்டத்துல நாயை வைத்து வேட்டையாடுவார்கள். நாயை வைத்து வேட்டையாடுவார்கள். நாயை விட்டு வேட்டையாடி வரும்போது அது கூடுமா என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இதுவும் புகாரில வருது, நாய் வேட்டையாடும் பொழுது அதற்கு என்று ட்ரெயின்டான நாயாக இருந்தால், வேட்டையாடுவதற்காக வேண்டிய சில நாயை வைத்திருப்பார்கள். அதை சுத்தமாக வைத்திருப்பார்கள், பற்களை சரி செய்து வைத்திருப்பார்கள். அதற்குள்ள அந்த உணவுகள் எல்லாம் வெறும் மாமிசங்களாக, அதாவது கிடித்து தின்று முழுங்குற மாதிரி இருக்காது, அது ஒரு கடி கச்சு விட்டுரும். அப்படி ஒரு ட்ரெயின்ட் இருக்கிற நாயா இருக்கணும். அந்த மாதிரி நாயாக இருக்கும் பட்சத்தில Bismillah சொல்லி வேட்டைக்கு அனுப்புங்க, அது கவ்வி வரக்கூடிய உணவை உண்ணலாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாய் கவ்விட்டு வர்ற உணவு. ஆனால் அதே சமயம் அந்த நாயோடு சேர்ந்து வேறு ஏதேனும் ஒரு நாய் ஒன்று இருந்தாலும் அது கவ்விட்டு வரக்கூடிய உணவை உண்ணாதீர்கள், ஏனென்றால் அந்த நாயின் பற்கள் பட்டு இருக்கக்கூடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கால் வேட்டையாடிய நாய் அது கவ்வி கடித்து இருந்தால், கடித்து தான் உண்ணுவதற்காக தயார் இருந்தால் அதையும் உண்ணாதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு Bismillah என்கின்ற இந்த வார்த்தையை நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் படுத்திக் கொண்டு யோசிச்சு பார்க்கணும். சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இந்த பிஸ்மில்லாங்கிற அந்த வார்த்தையை சொல்லாத ஒரு மூதாதையரை பார்த்து நமக்கு எல்லாம் தெரிஞ்ச அந்த வரலாறு தான். Bismillah சொல்லலையே, சும்மா இருந்த மனுஷனை கொண்டு வந்து நான் விருந்து கொடுக்குறேன்னு உட்கார வச்சாங்க. எவ்வளவோ நான் போறேன்ப்பா, விட்டுருப்பா, மழை நேரம், வயதாளி, இல்ல இல்ல என் வீட்டுல நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். வரலாற்றுல எழுதப்படுது இல்லையா? அமர்ந்து சாப்பிட்டாங்க. உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது கையில வாயில வைக்கும் பொழுது அவரு செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க புடிச்சிட்டாங்க. புடிச்சிட்டு நீங்க Bismillah சொல்லி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அவர் சொன்னாரு, நான் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் நான் வந்து அப்படியெல்லாம் வந்து என்ன சாப்பிட பழக்கம் கிடையாது, நான் சாப்பிடலாம் மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல நீங்க அப்படிதான் சொல்லி சாப்பிட்டாகணும், Allah வுடைய பெயர் என்று சொல்லி சாப்பிடுங்க. அப்போ சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அவர் அனுமதி சொல்லலன்னு உடனே அனுமதிக்கல உண்ணுவதற்கு, எழுந்துட்டு போயிட்டாங்க, சாப்பிடல. Allah வுடைய உத்தரவு வந்தது, யா இப்ராஹிம், இப்ராஹிமை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இது நாள் வரைக்கும் அவருடைய ஆயுள் காலத்தில் அவர் Bismillah சொல்லாமலே தான் இருந்தார். அவர் Bismillah சொன்னதில்லை, ஒரு நாளும் என்னை அவர் நினைத்து கூட அவர் சொன்னதில்லை. ஆனால் அவருக்கு நான் உணவு வழங்காமல் இருந்ததே கிடையாது, அவருக்கு உணவு வழங்கி கொண்டுதான் இருந்தேன். இன்று ஒரு நாள் Bismillah சொல்லவில்லை என்பதற்காக நீங்க உணவே கொடுக்கவில்லையே என்று சொல்லி மீண்டும் அந்த விருந்தோம்பலை புதுப்பிக்க சொன்னா Allah ரப்புல் ஆலமீன். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் கட்டளை இட்டதுக்கு பிறகு ஓடி போய் பிடிச்சு நீங்க பரவாயில்ல சாப்பிட்டா போதும் என்று சொன்னார்கள். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பெருமக்களே, Bismillah சாப்பிடாட்டி ஒன்னும் பிரச்சனை இல்லை, எப்பவும் போல வளமையா போகிறதுனா அது போகும் தான். Bismillah சாப்பிடுறவங்க Bismillah சாப்பிடாம பார்த்தான்னா அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா ரிசுக்கும் வரதானே செய்யுது. Allah வுடைய மகிமை, அது Allah கொடுக்கிற மகிமை. ஆனால் Bismillah என்று சொல்வது பெரிய நசீபு பெருமக்களே. உலகத்தில் அந்த நசீபு யாருக்கும் கிடைக்காது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நான் வந்து ஒரு ஒரு பெரிய மலை என்பது இருந்தது, அந்த மலையினுடைய உச்சியில இருக்கிற மாதிரி சொர்க்கத்துல துன்யா துன்யாவை முழுக்க வச்சாலும் அந்த மலை உச்சியில நின்றால் எவ்வளவு அளவோ அப்படி ஒரு அளவுல நான் நிறுத்தப்பட்டேன். அங்க ஒரு பெரிய தண்ணீரால் நதி ஓடிச்சு, பாலால் நதி ஓடிச்சு, மதுவால் நதி ஓடிக்கொண்டிருந்தது, தேனால் நதி ஓடு, நாலு நதி ஓடிக்கொண்டே இருந்துச்சு. நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டேன், இது என்ன நாலு நதி ஓடுதே, இந்த நதி எங்கிருந்து வருகிறது என்று கேட்டேன். இந்த உச்சியிலிருந்து கேட்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த தண்ணீராலும் பாலாலும் மதுவாலும் தேனாலும் ஓடுகிற இந்த நான்கு நதியும் போய் இணைகிற இடம் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் ஹவுலுல போய் இணைகிறது. ஆனால் எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்கின்ற இல்மை Allah எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, அது Allah தான் அறிவான் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நான்கும் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் வருகிறது. ஆமாம் வருகிறது. நான் போய் ஏறி பார்த்தேன், அப்போ அந்த நீர் தடாகத்திலிருந்து வரும் பொழுது அந்த ஓடையினுடைய ஜாயிண்ட பார்க்கும் பொழுது அது ஒரு சொர்க்கத்துல போய் சேர்ந்தது. அப்ப அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல போய் நின்ற அந்த வாசலுடைய கதவுல ஒரு பெரிய மாணிக்கனான ஒரு கல் பொதிக்கப்பட்டிருந்தது. அங்கு ஒரு பூட்டு சாவிக்காக வேண்டி திறவுகோலுக்காக இருக்கும் பொழுது இந்த திறவுகோல் யாரிடத்தில் இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று கேட்டேன். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த திறவுகோல் என்பது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னார்கள். Bismillah என்ற மீமிலே வரக்கூடிய நதியும், அல்லாஹூ என்கின்ற ஹூல வரக்கூடிய தேன் நதியும், அதே போன்று அர்-ரஹீம் என்று மீமில வரக்கூடிய ஹலாலான அந்த மதுவான நதியும், அதே போன்று அர்-ரஹீம் அர்-ரஹ்மான் இல்ல மீம்ல வரக்கூடிய நதிகளுமாக நான்கு நதிகளுக்கு உண்டான கூலியை Allah இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல வைத்திருக்கிறான் என்று தப்சீர் ஹமீதிலே எழுதுகிறார்கள். எனவே வெறும் உலகத்தினுடைய பாதுகாப்புக்கு மட்டுமல்ல Bismillah என்பது பெருமக்களே, உடலுக்கும் பாதுகாப்பு, நம்மளுடைய இபாதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். அதே போன்று விஷ ஜந்துகள் விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிஸ்மில்லாவை சொன்னார்கள். ஒரு சின்ன சின்ன ஒழுக்கங்கள், நாம எந்த காலகட்டத்திலும் எதை செய்தாலும் பிஸ்மில்லாவை மறந்து விடவே கூடாது. Bismillah என்று எதை சொல்லி ஆரம்பிக்கிறோமோ துவங்குகிறோமோ அதில் Allah உடைய பரக்கத்து இருக்கும். இரவு நேரத்துல தூங்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் தூங்கும் பொழுது, புகாரில வருது, உங்களுடைய விரிப்பை கொஞ்சம் தட்டுங்க, நாங்க ஓரத்தை, உங்கள் விரிப்பை ஓரத்தை தட்டுங்க, தட்டி விட்டு நீங்கள் சரி செய்ததற்கு பின்னால் Bismillah என்று சொல்லிவிட்டு உறங்குங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் நீங்கள் கொஞ்சம் அயர்ந்து நீங்கள் வெளியே சென்று வந்த நேரத்திலும் கூட அதில் ஏதேனும் விஷஜந்துகள் இருக்கும் என்று சொன்னார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம், தூங்கும் பொழுதும் குடிக்கும் பொழுதும் உண்ணும் பொழுதும் பெருமக்களே, நாம் இறைச்சிகள் சாப்பிடும் பொழுதும் ஒரு ஒரு ஆயத்தை துவங்கும் பொழுதும் ஒது செய்யும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுது, எத்தனை பேர் செய்கிறோம்? ஒது செய்யும் பொழுது Bismillah ரஹ்மான் ரஹீம் சொல்லிதான் ஒது செய்ய வேண்டும். அதோ ஷரத்து, முக்கியமான விஷயம் அது. இது எல்லாம் பரக்கத்தான ஒரு விஷயம். எனவே இன்று ஓதப்பட்ட இந்த ஆயத்தின் மூலமாக இவ்வளவு தகவல்கள் பிஸ்மில்லாவை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறோம். Allah தொடர்ந்து பிஸ்மில்லாவை ஓதக்கூடிய நல்ல நாவாக நம்முடைய நாவை ஆக்கி அருள் புரிவானாக. கடைசி காலம் வரைக்கும் Allah உடைய பெயரை கொண்டே எல்லாவற்றையும் துவங்கி துவங்குகிற எத்தனை எல்லாம் நம்மிடம் இருக்கிறதோ அத்தனையும் Allah பரக்கத்து புரிந்ததாக, எதிர்காலத்தில் வளர்ச்சி மிக்கியதாக, அவன் அளவில் அதை பொருந்தி கொள்ளப்பட்ட பாக்கியமான காரியங்களாக Allah ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.